சூழ்நிலைக்கு ஏற்ப மாறவும், காலநிலைக்கு ஏற்ப, மனிதர்களுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளவும் உங்களுக்கு தடையாக இருப்பது உங்களுடைய அகமுக ஆணவம் என்ற பிடிவாதம்தான். இந்த பிடிவாதம் பக்கவாதத்தை விட மோசமானது என்பதை புரிந்து கொண்டு மாறவும் மாற்றிக்கொள்ளவும் தயாராக இருங்கள். எப்போதுமே தயாராக இருங்கள். அந்த மாற்றமும் அந்த மாற்றிக்கொள்ளலும் உங்களுக்கு தேவையானதை அள்ளித்தரும். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் அவசியமற்றது என்பதை உணர்த்தவும் செய்யும். ஆசையே அவதிக்கு காரணம். ஆசையே துன்பத்துக்கு காரணம். ஆசை ஏன் துன்பத்துக்கு காரணம், எதற்காக துன்பத்துக்கு காரணம் என்பதை புரிந்து கொண்டால் ஆசை துன்பத்திற்கு காரணம் அல்ல, அதன் மீது கொண்டுள்ள பற்று தான் துன்பத்திற்கு காரணம் என்பதை உணர்வீர்கள். நிம்மதியும் சந்தோஷமும் இருப்பதுடன் இருப்பதில்தான் உண்மையிலே உள்ளது. கிடைக்கப் போகும் ஒன்றுடன் இருப்பது அல்ல என்பதை தான் நீங்கள் பிறந்தது முதல் இப்போது வரை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் உணர்த்திக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் வேறு ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு அது கிடைச்சா நான் நிம்மதியாகவோ சந்தோஷமாகவோ ஆனந்தமாகவோ இருப்பேன்ட்டு இன்னும் எதிர்பார்த்து ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க. இதனால் நீங்கள் இழந்தது காலத்தை. வேறு எதை இழந்திருந்தாலும் மீட்டுடலாம். காலத்தையும் இளமையும் இழந்தீங்கன்னா மீட்க முடியாது. அந்த தப்பை ஒவ்வொரு பிறவியிலையுமே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எப்போ தான் திருந்துகிற எண்ணம் உங்கள்கிட்ட இருக்க போகுது? எப்போ தான் மாறணுன்ற எண்ணம் உங்கள்கிட்ட வரப்போகுது? நீங்கள் மாறாமல் எதுவும் மாறாது. நீங்கள் மாறினா மாற்ற வேண்டியது எதுவுமே இருக்காது. இந்த உண்மையை எப்போ உணர போகிறீங்க?